அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தூயன் என்னும் சொல்லானது உருவம் தாங்கி வரும் உண்மையினை பருக வைத்த நீ உலகில் எல்லா செல்வமும் புகழும் பல்கி பெருகும் பெருவாழ்வு அடைவாய் என கோசலை தாய் ராமனை வாழ்த்துதல். பாடல் எண் ஐநூற்றி பதினேழு. தாயரெல்லாம் மைந்தரினால் தாமடையும் பெருமையெல்லாம் நீ அரியன் ஒருவனாய் என் நெஞ்சமர்ந்தே உருக வைத்தாய். தூயர் என்னும் சொல்லுருவம் தோன்றும் உண்மை பருக வைத்தாய். நேயத்தின் திருமகனே நீ என்றும் பெருக வாழ்வாய். இதுவே அந்த ஐநூற்றி பதினேழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தாயரெல்லாம் மைந்தரினால் தாமடையும் பெருமையெல்லாம் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது மகனாகிய ராமனை வியந்து அவனது குண நலன்களை பாராட்டி பேசிய கோசலை அன்னையானவள் அத்தகைய சிறந்த பண்பு நலன்களே ராமனது சிறப்புகளுக்கெல்லாம் காரணம் என்பதையும் சுட்டி காட்டினாள். அவ்வாறு அவள் பேசுகையில், என் அருமை மகனே, தமது மக்களால் மக்கள் செய்யும் சிறப்பான செயல்களால் பெருமையை அவர்களது பெற்றோர் அடைவர். நீ அரியன் ஒருவனாய் என் நெஞ்சமர்ந்தே உருக வைத்தாய். அவ்வாறு உலகில் உள்ள அனைத்து அன்னையரும் தாம் பெற்ற பிள்ளைகளால் அடையும் பெருமை யாவையும் மொத்தமாக சேர்த்து எடுத்து வந்த பெருமைக்குரிய அரியன் என்னும் மிகவும் உயர்ந்த பண்புகளால் அரியோனாகவும் அரி என்னும் நாரணனாகவும் வந்துள்ள நீ ஒருவனே எனது நெஞ்சின் உள்ளே அமர்ந்திருந்து உனது பெருமை மிகுந்த செயல்பாடுகளால் எனக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சியை தந்து என் நெஞ்சினை பரவசப்படுத்தி உருகவும் வைத்து விட்டாய். தூயனெனும் சொல் உருவம் தோன்றும் உண்மை பருக வைத்தாய். தூய்மை என்னும் சொல்லானது உண்மை உருவம் பெற்று எழுந்து வந்தது போல் நீ என் முன்னே முழுவதும் தூய்மையானவனாய் தோன்றி வந்து நின்று அந்த உண்மையான உன்னை காண்பதன் மூலமாய் உண்மை என்னும் இறை இன்பத்தையும் யான் பருக வைத்தாய். நேயத்தின் திருமகனே நீ என்றும் பெருக வாழ்வாய். இத்தகைய பெருமைகள் யாவையும் கொண்டிருக்கும் நேயம் என்னும் கருணை கொண்ட அன்பின் திருவடிவாயான என் பெருமை மிக்க மகனே, நீ இத்தகைய உனது மேம்பட்ட பண்புகள் யாவும் மேலும் பல்கி பெருகி அப்பண்பின் பெருக்கத்தால் உனது வாழ்வும் உன்னை சார்ந்த அனைவரின் வாழ்வும் மேலும் மேலும் தழைத்தோங்கும் வண்ணமாய் செல்வமும் புகழும் அனைத்து வகை இன்பமும் என்றென்றும் வற்றாமல் பெருகி வாழும் பெருவாழ்வினை அடைந்து இன்புறுவாயாக என்று வாழ்த்தினாள். இதுவே அந்த ஐநூற்றி பதினேழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி பதினெட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கையெழுத்து.